ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழ்மொழி இலக்கிய திறனறி தேர்வுக்கான ரிவிஷன் பார்ட்டு தான். இது வந்து ஃபிஃப்த் இயல் ரிவிஷன் part 5. இது வரைக்கும் நீங்கள் 4 பார்ட்ஸ் ரிவிஷன் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் நான் வந்து ப்ளேலிஸ்டோடைய லிங்க் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபிஃப்த்து இயல் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்று கூறியவர் மணவை முஸ்தஃபா. மணவை முஸ்தஃபா. ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேற ஒரு மொழியில் வெளியிடுறது தான் மொழிபெயர்ப்பு. மணவை முஸ்தஃபா சொல்லியிருக்காரு. உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பும் ஒரு காரணமாகும் என்றவர் மு. கு. ஜெகநாத ராஜா. உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பும் ஒரு காரணமாகும் என்றவர் மு. கு. ஜெகநாத ராஜா. மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் தனது தொல்காப்பிய நூலில் எந்த இயல்ல குறிப்பிட்டிருக்காரு? மரபியல்ல வந்து குறிப்பிட்டிருப்பாரு. மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் தனது தொல்காப்பிய நூலின் மரபியலில் குறிப்பிட்டுள்ளார். மாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்று கூறும் செப்பேடு சின்னமனூர் செப்பேடு. மாபாரதம் தமிழ்படுத்தும் மதுரபுரி சங்கம் வைத்தும் என்று கூறும் செப்பேடு சின்னமனூர் செப்பேடு. சங்க காலத்திலேயே தமிழில் மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டதை புலப்படுத்தும் செப்பேடும் சின்னமனூர் செப்பேடு. வடமொழியில் வழங்கி வந்த இராமாயணம், மகாபாரதம் தொன்மச் செய்திகள் சங்க இலக்கியங்களில் பரவலாக இடம்பெற்றிருக்கு. வடமொழி கதைகளை தழுவி படைக்கப்பட்ட நூல் பெருங்கதை, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம், வில்லி பாரதம் இது எல்லாமே வடமொழி கதைகளை தழுவி படைக்கப்பட்ட நூல்கள் தான். தேசிய உணர்வு ஊட்டுவதற்கும் ஒருமைப்பாட்டை ஏற்படுத்துவதற்கும் இந்திய அரசு எதை ஒரு கருவியாக கொண்டது? மொழிபெயர்ப்பு தான். தேசிய உணர்வு ஊட்டுவதற்கும் ஒருமைப்பாட்டை ஏற்படுத்துவதற்கும் இந்திய அரசு எதை ஒரு கருவியாக கொண்டது? மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு முயற்சிகள் செய்து வரும் நிறுவனங்கள் சாகித்ய அகாடமி, தேசிய புத்தக நிறுவனம், தென்னிந்திய புத்தக நிறுவனம். இவங்கெல்லாம் தான் மொழிபெயர்ப்பு முயற்சிகள் செய்து வரக்கூடிய நிறுவனங்கள். மொகுசாஸ்டு என்பதன் பொருள் விடை தர அவகாசம் வேண்டும். மொகுசாஸ்டு என்பதன் பொருள் விடை தர அவகாசம் வேண்டும். ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்ப்பின் மூலம் அறிமுகமான யார் அந்த நாட்டு படைப்பாளர் போலவே கொண்டாடப்பட்டார்? ஷேக்ஸ்பியர். ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்ப்பின் மூலம் அறிமுகமான ஷேக்ஸ்பியர் அந்த நாட்டு படைப்பாளர் போலவே கொண்டாடப்பட்டார். 18ஆம் நூற்றாண்டு வரை வடமொழி நூல்கள் பல தமிழில் ஆக்கப்பட்டன. 18ஆம் நூற்றாண்டு வரைக்கும் வடமொழி நூல்கள் பல தமிழில் ஆக்கப்பட்டன. ஆங்கிலேயர் வருகைக்கு பின் ஆங்கில நூல்களும் ஆங்கிலம் வழியாக பிற ஐரோப்பிய மொழி நூல்களும் அறிமுகமாயின.
தமிழுக்கு உரிய நூலாக இருந்த திருக்குறள் உலக மொழிகளுக்கு உரியதாக மாறியது மொழிபெயர்ப்பால் தான். ரவீந்திரநாத் தாகூர் வங்க மொழியில் எழுதிய கவிதை தொகுப்பு கீதாஞ்சலி. கீதாஞ்சலி நூல் ஆங்கில மொழிபெயர்ப்புக்கு நோபல் பரிசு பெற்றவர் ரவீந்திரநாத் தாகூர். கீதாஞ்சலி நூல் ஆங்கில மொழிபெயர்ப்புக்கு நோபல் பரிசு வாங்கினவர் ரவீந்திரநாத் தாகூர். ஒரு நாட்டின் மொழிபெயர்ப்பு நூல்களின் எண்ணிக்கையை கொண்டு அந்த நாட்டின் பண்பாடு, அறிவு இது எல்லாத்தையும் மதிப்பிடுவாங்க. எந்த நாட்டினுடைய நூல்கள் நேரடி மொழிபெயர்ப்பாக கிடைக்க தொடங்கி இருக்கின்றன? French, German, Africa, Latin America இந்த நாட்டினுடைய நூல்கள் எல்லாம் நேரடி மொழிபெயர்ப்பாகவே கிடைக்க தொடங்கியிருக்கு. 1942ஆம் ஆண்டு ஹஜிராபாக் மத்திய சிறையில் இருந்தபோது வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை ஹிந்தி மொழியில் எழுதியவர் ராகுல் சாங்கிருத்யாயன். ராகுல் சாங்கிருத்யாயன் 1942இல் இவர் வந்து ஹெஜ்ராபாக் மத்திய சிறையில் இருந்தப்ப வால்காவிலிருந்து கங்கை வரை அப்படிங்கிற நூலை ஹிந்தி மொழியில் எழுதியிருப்பார். 1949ஆம் ஆண்டு வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் கனமுத்தையா. கனமுத்தையா. வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை டாக்டர் ஸ்ரீதர் மொழிபெயர்த்த ஆண்டு 2016. வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை முத்து மீனாட்சி மொழிபெயர்த்த ஆண்டு 2016. வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை யூமா வாசுகி மொழிபெயர்த்த ஆண்டு 2018. பாரதியின் மொழிபெயர்ப்பு காட்சி பொருட்காட்சி எக்ஸிபிஷன். இருப்பு பாதை ஈஸ்ட் இண்டியன் ரயில்வே. புரட்சி ரெவல்யூஷன். வேலை நிறுத்தம் ஸ்ட்ரைக். தொடர்வண்டியின் போக்குவரத்து பாதையான தண்டவாளத்தில் உள்ள குறுக்கு கட்டைகளை குறிக்கும் சொல் rail sleeper. Rail sleeper. Camel என்பதற்கு பொருள் ஒட்டகம், வடம். கேமல் என்பதற்கு பொருள் ஒட்டகம், வடம். அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ் என்பதற்கு எவ்வாறு மொழிபெயர்த்தனர்? புதை சாக்கடை. புதை சாக்கடை. டெலி என்பது எதனை குறிக்கிறது? தொலை. தொலைவில் இருக்கிறது தான் டெலின்னு சொல்லுவோம். தொலை. ஜெர்மனியில் ஓர் ஆண்டில் பிற மொழிகளிலிருந்து 5000 நூல்கள் வரை மொழிபெயர்க்கப்படுகிறது. ஜெர்மனியில் ஒரு ஆண்டில் பிற மொழிகளிலிருந்து 5000 நூல்கள் வரை மொழிபெயர்க்கப்படுகிறது. தமிழ் நூல்கள் அதிகம் மொழிபெயர்க்கப்பட்ட மொழிகளின் வரிசை: ஆங்கிலம், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், வடமொழி, ரஷ்ய மொழி, வங்க மொழி, மராத்தி.
கருத்து பகிர்வை தருவதால் மொழிபெயர்ப்பை பயன்கலை என்று குறிப்பிடுவார்கள். கருத்து பகிர்வை தருவதால் மொழிபெயர்ப்பை பயன்கலை என்று குறிப்பிடுவார்கள். காசினியில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகளெல்லாம் தமிழில் எண்ணிப் பேசி மகிழ்நிலை வேண்டும் என்று கூறியவர் குலோத்துங்கன். குலோத்துங்கன். சென்றிடுவீர் எட்டுத் திக்கும் கலைச் செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று கூறியவர் பாரதியார். தேமதுர தமிழோசை உலகமெலாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று கூறியவர் பாரதியார். பிரான்சு தேசிய நூலகத்தில் தமிழ் ஏடுகளும் கையெழுத்துப் பிரதிகளும் உள்ளன என்பதை கூறியவர் தனிநாயக அடிகள். எந்த தேசிய நூற்கூடத்தில் பிப்ளியோதிக் நேஷனல் ஏறக்குறைய 1000 பழைய தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் உள்ளன? பிரான்ஸ். பிரான்ஸ் தேசிய நூற்கூடத்தில் தான் பிப்ளியோதிக் நேஷனல் ஏறக்குறைய 1000 பழைய தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் உள்ளன. இந்தியாவிலேயே கிடைக்காத படிகளும் ஏடுகளும் பிரான்ஸ் தேசிய நூற்கூடத்தில் உள்ளது. பண்டை காலத்தில் முதன் முதலாக ஐரோப்பியர் யாத்த இலக்கணங்களுக்கு கையெழுத்து பிரதிகளும் எந்த நூற்கூடத்தில் இருக்கின்றன? பிரான்ஸ். பண்டை காலத்தில் முதன் முதலாக ஐரோப்பியர் யாத்த இலக்கணங்களும் கையெழுத்து பிரதிகளும் பிரான்ஸ் நூற்கூடத்தில் இருக்கின்றன. பிரான்ஸ் தேசிய நூற்கூடத்தில் உள்ள அச்சிடப்பெறாத நூல்கள்: மாணிக்கவாசகர் பிள்ளைத்தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளைத்தமிழ். நீதிவெண்பா என்ற நூலின் ஆசிரியர் க. ப. செய்குதம்பி பாவலர். கற்றவர் வழி அரசு செல்லும் என்கிறது சங்க இலக்கியம். தோண்டும் அளவு ஊறும் நீர் போல கற்கும் அளவு அறிவு சுரக்கும் என்று கூறும் நூல் திருக்குறள். அருளைப் பெருக்கி அறிவைத் திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என்ற பாடலின் ஆசிரியர் க. ப. செய்குதம்பி பாவலர். அருத்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போற்று என்ற பாடலின் ஆசிரியர் க. ப. செய்குதம்பி பாவலர். உயிருக்கு அரிய துணையாய் இன்பம் சேர்ப்பது கல்வி. சதம் என்பதன் பொருள் 100. ஒருவரது புலமையையும் நினைவாற்றலையும் நுண்ணறிவையும் சோதிப்பதற்காக ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் 100 செயல்களையும் நினைவில் கொண்டு விடையளித்தல் சதாவதானம். சதாவதானம் என்ற கலையில் சிறந்து விளங்கியவர் செய்குதம்பி பாவலர். செய்குதம்பி பாவலரின் காலம் 1874 முதல் 1950 வரை. செய்குதம்பி பாவலர் பிறந்த இடலாக்குடி என்ற ஊர் எந்த மாவட்டத்தில் உள்ளது? இடலாக்குடி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. செய்குதம்பி பாவலர் எத்தனை வயதில் செய்யுள் இயற்றும் திறன் பெற்றார்? 15 வயதில்.
சீராப்புராணத்திற்கு உரை எழுதியவர் செய்குதம்பி பாவலர். செய்குதம்பி பாவலர் மார்ச் 10, 1907ஆம் ஆண்டு சென்னை விக்டோரியா அரங்கத்தில் அறிஞர் பலர் முன்னிலையில் 100 செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டி சதாவதானி என்ற பாராட்டை பெற்றார். மார்ச் 10, 1907. செய்குதம்பி பாவலர் நினைவை போற்றும் வகையில் மணிமண்டபமும் பள்ளியும் இடலாக்குடியில் அமைச்சிருக்காங்க. திருவிளையாடற் புராணத்தின் ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடற் புராணத்தில் திரு ஆலவாய் காண்டம் எத்தனையாவது காண்டம்னா 3வது காண்டம். திருவிளையாடற் புராணத்தில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் 56வது படலம். இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் 56வது படலம். திரு ஆலவாய் காண்டம் 3வது காண்டம். பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்த மன்னர் குலேச பாண்டியன். குலேச பாண்டியன். கபிலரின் நண்பர் இடைக்காடனார். குலேச பாண்டியன் எந்த புலவரை அவமதித்தான்? இடைக்காடனாரை தான் அவமதிச்சிருப்பாரு. மனம் வருந்திய இடைக்காடனார் யாரிடம் முறையிட்டார்? இறைவனிடம் முறையிட்டிருப்பாரு. இறைவன் கடம்பவன கோவிலை விட்டு நீங்கி வடதிரு ஆலவாயில் சென்று தங்கியிருந்தார். கழிந்த பெரும் கேள்வியினான் என கேட்டு முழுது உணர்ந்த கபிலன் தன்பால் பொழிந்த பெரும் காதல் மிகு கேண்மையினான் இடைக்காட்டு புலவன் தென்சொல் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் திருவிளையாடற் புராணம். சொல் நிறையும் கவி கொடுத்தேன் அவமதித்தான் சிறிது முடி துலக்கான் ஆகி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் திருவிளையாடற் புராணம். இல்லறனும் துறவரனும் பிழைத்தனவோ யான் அறியேன் எந்தாய் எந்தாய் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் திருவிளையாடற் புராணம். இந்த பாடலை நல்லா படித்து பார்த்துக்கோங்க. நுண்ணிய கேள்வி யோரும் மன்ன நீ நுவன்ற சொல்லாம் தண்ணிய அமுதால் எங்கள் கோபத்தி தணிந்தது என்னா என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் திருவிளையாடற் புராணம். அழகிய வேப்பமலர் மாலையை அணியும் மன்னன் பாண்டியன். பாண்டியன் என்னை இகழவில்லை, சொல்லின் வடிவாக உன் இடதுபுறம் வீற்றிருக்கும் பார்வதி தேவியையும் சொல்லின் பொருளாக விளங்கும் உன்னையுமே அவமதித்தான் என்று சினத்துடன் கூறியவர் இடைக்காடனார். இறைவன் இடைக்காடனாருக்கும் அவர் நண்பராகிய கபிலருக்கும் மனமகிழ்ச்சி உண்டாக்க நினைத்தார். இறைவன் லிங்க வடிவத்தை மறைத்து உமாதேவியாரோடும் திருக்கோவிலை விட்டு வெளியேறி நேர் வடக்கே வையை ஆற்றின் தென் பக்கத்தே ஒரு திருக்கோவிலை ஆக்கி அங்கு சென்று இருந்தார். மோசிகீரனாருக்கு கவரி வீசிய மன்னன் தகடூர் எறிந்த பெருஞ்சேரலிரும்பொறை. மோசிகீரனாருக்கு கவரி வீசிய மன்னன் தகடூர் எறிந்த பெருஞ்சேரலிரும்பொறை. மாசற விசித்த வார்புரு வல்பின் என்ற புறநானூற்றுப் பாடலை பாடியவர் மோசிகீரனார். திருவிளையாடல் கதைகள் சிலப்பதிகாரம் முதல் கொண்டு கூறப்பட்டு வந்தாலும் பரஞ்சோதி முனிவர் இயற்றிய திருவிளையாடல் புராணமே விரிவும் சிறப்பும் கொண்டதாகும். திருவிளையாடற் புராணத்தின் 3 காண்டங்கள்: மதுரை காண்டம், கூடற்காண்டம், திரு ஆலவாய்க் காண்டம்.
திருவிளையாடற் புராணத்தில் 64 படலங்கள் உள்ளது. பரஞ்சோதி முனிவர் திருமறைக்காடு என்னும் வேதாரண்யத்தில் பிறந்தார். வேதாரண்யம்னு சொல்லுவாங்க, திருமறைக்காடுன்னு சொல்லுவாங்க. பரஞ்சோதி முனிவர் 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். பரஞ்சோதி முனிவர் இயற்றிய நூல்கள்: வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்றுப்பத்தந்தாதி. புதிய நம்பிக்கை என்ற துணைப்பாடத்தின் ஆசிரியர் கமலாலயன். உனக்கு படிக்க தெரியாது என்ற கூற்றால் உள்ளத்தில் பெற்ற அடி பிற்காலத்தில் குப்பை கொட்டுமிடத்தில் ஒரு பள்ளியை உருவாக்கியவர் Mary McLeod Bethune. Mary McLeod Bethune. ஒடுக்கப்பட்ட, கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களின் ஒரு குரலாக இருந்த அமெரிக்க கருப்பு நிற பெண்மணி மேரி மெக்லியோட் பெத்யூன். மேரி மெக்லியோட் பெத்யூனின் வாழ்க்கையை உனக்கு படிக்க தெரியாது என்ற தலைப்பில் நூலாக படைத்துள்ளவர் கமலாலயன். கமலாலயன் அவர்களின் இயற்பெயர் வே. குணசேகரன். வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றியவர் கமலாலயன். கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் ஐங்குறுநூறு. கொற்கை எந்த மாவட்டத்தில் உள்ளது? தூத்துக்குடி. வினா எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். தான் விடை அறிந்திருந்தும் அவ்விடை பிறருக்கு தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு வினவுவது அறிவினா. மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்டல் அறிவினா. தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது அறியா வினா. ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டல் அறியா வினா. ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவதுதான் ஐய வினா. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுவதல் ஐய வினா. தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவுவது கொளல் வினா. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுதல் கொளல் வினா. பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினவுவது கொடை வினா. என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் 2 படிகள் உள்ளன, உன்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இருக்கிறதா என்று கேட்பதற்கு என்ன பொருள்னா, என்கிட்ட 2 இருக்குது, நான் உனக்கு இன்னொன்று கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது தான். அதனால் இது வந்து கொடை வினா. ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதற் பொருட்டு வினவுவது ஏவல் வினா. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்ற அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல் ஏவல் வினா. அறிவு, அறியாமை, ஐயுறல், கொளல், கொடை, ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார் என்று கூறும் நூல் நன்னூல். சுட்டு, மறை, நேர், ஏவல் வினாதல், உற்றது உரைத்தல், உருவது கூறல் என்று கூறும் நூல் நன்னூல். விடை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். வெளிப்படை விடைகள் சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை. குறிப்பு விடைகள் வந்து ஏவல் விடை, வினாவெதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை.
சுட்டிக் கூறும் விடை சுட்டு விடை. கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது எனக் கூறல் சுட்டு விடை. மறுத்துக் கூறும் விடை மறைவிடை. கடைக்குப் போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்துக் கூறல் மறைவிடை. உடன்பட்டுக் கூறும் விடை நேர்விடை. கடைக்குப் போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டுக் கூறல் நேர்விடை. மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாகக் கூறும் விடை ஏவல் விடை. இது செய்வாயா என வினவிய போது நீயே செய் என்று ஏவிக் கூறுவது ஏவல் விடை. வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவைக் கேட்பது வினாவெதிர் வினாதல் விடை. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது வினாவெதிர் வினாதல் விடை. வினாவிற்கு விடையாக ஏற்கனவே நேர்ந்ததைக் கூறல் உற்றது உரைத்தல் விடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உற்றதை உரைப்பது உற்றது உரைத்தல் விடை. வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதைக் கூறல் உருவது கூறல் விடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உறுவதை உரைப்பது உருவது கூறல் விடை. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாகக் கூறுதல் இனமொழி விடை. உனக்கு கதை எழுதத் தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுதத் தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளும் முறைக்கு பொருள்கோள் என்று பெயர். பொருள்கோள் 8 வகைப்படும். அவை: ஆற்றுநீர்ப் பொருள்கோள், மொழி மாற்றுப் பொருள்கோள், நிரல்நிறைப் பொருள்கோள், விற்பூட்டுப் பொருள்கோள், தாப்பிசைப் பொருள்கோள், அலைமறி பாப்புப் பொருள்கோள், கொண்டுகூட்டுப் பொருள்கோள், அடிமறி மாற்றுப் பொருள்கோள். சொல்லறும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம் போல் என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள பொருள்கோள் ஆற்றுநீர்ப் பொருள்கோள். சொல்லறும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம் போல் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் சீவக சிந்தாமணி. கல்விசேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் சீவக சிந்தாமணி. பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை ஆற்று நீரின் போக்கைப் போல நேராகவே பொருள் கொள்ளுமாறு அமைவது ஆற்றுநீர்ப் பொருள்கோள். மற்றைய நோக்காது அடிதோறும் வான்பொருள் அற்று அற்று ஒழுகும் அஃது யாற்றுப் புனலே என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் நன்னூல். ஒரு செய்யுளில் சொற்கள் முறை பிறழாமல் நிரல் நிறையாக, அதாவது வரிசையாக அமைவது நிரல்நிறைப் பொருள்கோள். நிரல்நிறைப் பொருள்கோள் இரண்டு வகைப்படும். அவை முறை நிரல்நிறைப் பொருள்கோள், எதிர் நிரல்நிறைப் பொருள்கோள். செய்யுளில் எழுவாயாக அமையும் பெயர்ச் சொற்களை அல்லது வினைச் சொற்களை வரிசையாக நிறுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளையும் அவ்வரிசைப்படியே நிறுத்திப் பொருள் கொள்ளுதல் முறை நிரல்நிறைப் பொருள்கோள். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது என்ற குறளில் பயின்று வரும் பொருள்கோள் முறை நிரல்நிறைப் பொருள்கோள். செய்யுளில் எழுவாய்களை வரிசைப்படுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளை எதிரெதிராகக் கொண்டு பொருள் கொள்ளுதல் எதிர் நிரல்நிறைப் பொருள்கோள். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்குனில் கற்றாரொடு ஏனையவர் என்ற குறளில் பயின்று வரும் பொருள்கோள் எதிர் நிரல்நிறைப் பொருள்கோள். ஒரு செய்யுளில் பல அடிகளில் சிதறிக் கிடக்கும் சொற்களைப் பொருளுக்கு ஏற்றவாறு ஒன்றோடொன்று கூட்டிப் பொருள் கொள்வது கொண்டு கூட்டுப் பொருள்கோள்.
ஆலத்து மேலே குவளை குளத்துள வாலின் நெடிய குரங்கு என்ற பாடலில் பயின்று வரும் பொருள்கோள் கொண்டு கூட்டுப் பொருள்கோள். ஆலத்து மேல குவளை குளத்துள வாலின் நெடிய குரங்கு என்ற பாடல் வரி யாருடைய உரையில் காணப்படுகிறது? மயிலைநாதர் உரை. யாப்படி பலவினுங் கோப்புடை மொழிகளை ஏற்புழி இசைப்பது கொண்டு கூட்டே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் நன்னூல். காமராசர் நகர் எங்கே இருக்கிறது? இந்த வழியாக செல்லுங்கள் என்று விடை அளிப்பது சுட்டு விடை. எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவுக்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது வினாவெதிர் வினாதல் விடை. மாபாரதம் தமிழ்ப்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்னும் சின்னமனூர் செப்பேட்டுக் குறிப்பு உணர்த்தும் செய்தி. சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. அருந்துணை என்பதனை பிரித்தால் அருமை கூட்டல் துணை. இங்கு நகரப் பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்டது அறியா வினா. அதோ அங்கே நிற்கும் என்று மற்றொருவர் கூறுவது சுட்டு விடை. அருளைப் பெருக்கி அறிவைத் திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என்று வரிகளில் குறிப்பிடப்படுவது கல்வி. இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் மன்னன். இடைக்காடனாரிடம் அன்பு வைத்தவர் இறைவன். ஒருவர் பேசும் போதே மொழிபெயர்ப்பது இன்டர்பிரட்டிங். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வெற்றி வேற்கை. அதிவீர ராமபாண்டியர் எழுதினது. இதை நறுந்தொகைன்னு சொல்லுவாங்க. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாடியவர் பாரதியார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்று பாடியவர் பாரதியார். அறைக்குள் யாழிசை ஏதென்று சென்று எட்டி பார்த்தேன், பேத்தி நெட்டுறப் பண்ணினாள் நீதி நூல் திரட்டையே என்ற கவிதை யாருடையது? பாரதிதாசன். லூட் மியூசிக் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் யாழிசை. ஓடினாள் வேர்ச்சொல் ஓடு. சொன்னார் வேர்ச்சொல் சொல். தந்த தா. பார்த்தாள் பார். வந்த வா. எழுவாய் தொடர்களுக்கு எடுத்துக்காட்டு: அருணா ஓடினாள், அம்மா சொன்னார், துளிர் பார்த்தாள், குழந்தை வந்தது. பெயரெச்ச தொடர்களுக்கு எடுத்துக்காட்டு: ஓடிய அருணா, தந்த அரசர், வந்த குழந்தை. வினையெச்ச தொடர்களுக்கு எடுத்துக்காட்டு: ஓடி வந்தாள், சொல்லிச் சென்றார், தந்து சென்றார், பார்த்து சிரித்தான். விழித்தொடர்களுக்கு எடுத்துக்காட்டு: அருணா ஓடாதே, அரசரே தருக, குழந்தையே வா. வேற்றுமை தொடர்களுக்கு எடுத்துக்காட்டு: அருணாவிற்காக ஓடினாள், கதையை சொன்னார், துளிருடன் பார்த்தேன். சொல்லும் பொருளும்: கேள்வியினான் நூல் வல்லான், கேண்மையினான் நட்பினன், தார் மாலை, முடி தலை, முனிவு சினம், அகத்து உவகை மனமகிழ்ச்சி, தமர் உறவினர், நீப்ப வனம் கடம்ப வனம்.
மீனவன் பாண்டிய மன்னன். கவரி சாமரை நுவன்ற சொல்லிய என்னா அசைச்சொல். இலக்கண குறிப்பு: கேள்வியினான் வினையாலணையும் பெயர். காடனுக்கும் கபிலனுக்கும் எண்ணும்மை. அறிவை விரிவு செய்யல 3 நூல் கொடுத்துருப்பாங்க. சிறந்த சிறுகதைகள் 13 தமிழில் வள்ளிக்கண்ணன் எழுதியிருப்பார். குட்டி இளவரசன் தமிழில் வே. ஸ்ரீராம். ஆசிரியரின் டைரி தமிழில் MP Akila. கலைச்சொல் அறிவோம். எம்ப்ளம் சின்னம், தீசஸ் ஆய்வேடு, இன்டலெக்சுவல் அறிவாளர், சிம்பாலிசம் குறியீட்டியல். டிரான்ஸ்கிரைப் படியெடுத்தல், டிரான்ஸ்ஃபர் மாறுதல், டிரான்ஸ்ஃபார்ம் உருமாற்றுதல், டிரான்சாக்ட் செயல்படுத்துதல், டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு, ஹெட்ஃபோன் காதணி கேட்பியல். ஸோ இதோடு நம்மளுக்கு இயல் 5 வந்து கம்ப்ளீட் ஆகுது. ரிவிஷன் part 5 முடிஞ்சுது. அடுத்தது வந்து இயல் 6 நம்ம பார்க்கலாம். இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் ரிவிஷன் வீடியோஸ் தமிழ்மொழி இலக்கிய திறனறி தேர்வுக்கு வேண்டும் அப்படின்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடுறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ரிவைஸ் பண்ணுற ஒவ்வொரு கொஷினுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதை தவிர்த்து வேறு எதுவுமே உங்களுக்கு எக்ஸாமில் வந்துடாது. கண்டிப்பாக இதிலிருந்து தான் வந்து கொஷின்ஸ் வரும். ஸோ நல்லா படிங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best and thank you. பிளேலிஸ்டோடைய லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுத்துட்றேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. Thank you.